ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. எல்லாம் வல்ல இறையடியாருக்கெல்லாம் ஒரு தாழ்மையான பணிவான வேண்டுகோள். வருகின்ற தமிழ் வருட பிறப்பானது 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 அன்று வருகின்றது என்று எல்லாருக்கும் தெரியும். அதை உத்தேசம் செய்து அதை முன்னிட்டு பஞ்சாங்க படனம் மற்றும் ஹோமங்கள், நவ கணபதி ஹோமம், நவக்கிரக சாந்தி மற்றும் சில ஹோமங்கள் இவைகளெல்லாம் திருச்சி பூவாளூர் ஸ்ரீ பல்குனி ருத்ர சித்தர் சன்னதியிலே குங்கும சௌந்தரி அம்பிகை உடனுடைய திருமூலநாத சுவாமியுடைய ஆலயத்திலே பஞ்சாங்க படனம் மற்றும் பஞ்சாங்க தானம் மற்றும் அவர்களுக்கு வாத்தியார் சொன்னபடி சில தான தர்மங்கள் செய்ய இருப்பதால் பக்தர்கள், இறையன்பர்கள், விருப்பம் உள்ளவர்கள் இதில் கலந்து கொண்டு உங்களுடைய பங்கினையும் இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். நீங்கள் பங்கு பெற தேவையான உங்களுக்கு அனுப்ப வேண்டிய ஜிபே நம்பர் எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் யாருக்கும் இது ஒரு கண்டிப்பாக இதைத்தான் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. முடிந்தால் செய்ய வேண்டும் என்று சிந்தனை செய்து உங்களுடைய பெரியவர்களை கேட்டுக்கொண்டு செய்ய வேண்டும். பெரியவர்கள் உங்களுக்கு உகந்தவர்களை நோக்கி கேட்டு அதன்படி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாலை சுமார் 4 மணி அளவிலே அது பஞ்சாங்க படனமானது, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆரம்பமாக இருக்கின்றது. விருப்பமுள்ளவர்கள் முன்பாகவே எது எது செய்ய வேண்டுமோ தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். வீட்டிலும் ஒவ்வொரு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் நீங்கள் செய்து கடைபிடிக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.